மாண்புமிகு அமைச்சர் ஒரு மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகரும் மக்களின் முதல்வரும் அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து வசதியும் வழங்குவதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, எல்லா துறைகளிலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு அறிவித்து இதே அவையில் 4000 கோடி நிதி வழங்கி அந்த திட்டம் மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல அந்த பெரிய வரவேற்பை பெறுகின்ற திட்டத்தை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்று எவ்வளவோ நிதிச்சுமைகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு மீண்டும் இன்றைக்கு தமிழகத்தில் கடந்த முறை 10,000 கிலோமீட்டர், இந்த முறை 10,000 கிலோமீட்டருக்காக 4000 கோடியில் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் நிதிநிலை அறிக்கையிலும் 2000 கிலோமீட்டர் போடுவதற்காக 1000 கோடி வழங்கியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் சாலைகளுக்கு மட்டும் 9,000 கோடி வழங்கியிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய இல்லங்கள் கட்டி கொடுப்பதற்காக கலைஞருடைய கனவு இல்லம் என்ற இல்லத்தை அறிவித்து அதற்கு 3500 கோடி. அதுபோக அந்த 3500 ஏற்கனவே 20 ஆண்டு காலம் பழுதடைந்திருக்கின்ற அந்த வீடுகளை எல்லாம் புது வீடுகளாக செப்பனிட்டு வழங்குவதற்காக 2000 கோடி நிதியை ஏறத்தாழ 2.5 லட்சம் வீடுகளை பழுது பார்ப்பதற்காக 10 ஆண்டு கால இடைவெளியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். கிராமப்புற சாலைகள்லாம் 10 ஆண்டு காலம் என்ன ஒரு கிலோமீட்டர் கூட போடல. அதை ஆய்ந்து அறிந்து நம்முடைய மக்களுடைய முதல்வன், இன்னும் சொல்லப்போனால் உங்களில் ஒருவன், நான் முதல்வன் திட்டம், இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி வருகின்ற நம்முடைய முதல்வர் இன்றைக்கு இந்த திட்டம் மிகுந்த பயனை நீண்ட நெடிய இடைவெளிக்கு பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய முதல்வர் வழங்கியிருக்கிறார்கள். தாயுள்ளத்தோடு அவருக்கு என்னுடைய துறையினுடைய சார்பாகவும் தனிப்பட்ட முறையில் அந்த துறையினுடைய அமைச்சராக அவர்கள் வழங்கியிருக்கின்ற அந்த பொறுப்பின் காரணமாக என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்களினுடைய சார்பாகவும் கிராம மக்களுக்காக 8 கோடி மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற நம் முதல்வர், மக்களின் முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.